அதிமுகவோட கூட்டணி வைக்க தவெக சார்பில் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருதாம். அதிமுக கிட்ட இருந்து 80 சீட்டுகளை விஜய் கேட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. துணை முதலமைச்சர் பதவி மற்றும் 80 சீட்டுகளை விஜய் அதிமுகவிடம் கேட்டிருக்கதா தகவல்கள் வெளியாகி வருது. தமிழக வெற்றி கழக மாநாட்டில் திமுக, பாஜக, நாம் தமிழரை விமர்சனம் செய்த விஜய் அதிமுக, விசிக, காங்கிரஸ், பாமகவை விமர்சனம் செய்யல. இப்படிப்பட்ட நிலையில தான் அதிமுகவோட கூட்டணி வைக்க தவெக சார்பா விஜய் ரகசியமா பேச்சுவார்த்தை நடத்தி வர்றாருன்ற செய்திகள் வர தொடங்கியிருக்கு. 80க்கு 154 ஃபார்முலா படி அதிமுகவிற்கு 154 இடங்களை விட்டுத்தர விஜய் தயார் என்கிறாங்க. ஏற்கனவே அவர் பாமகவோட பேசுவதா செய்திகள் வந்துச்சு. பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது எக்ஸ் பக்கத்துல பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையின நானே என்று திடீரென பதிவிட்டிருந்தாரு. இதனால அவர் தமிழக வெற்றி கழக கட்சியோட கூட்டணி வைக்க போகிறாரோ அப்படின்ற கேள்வி எழுந்துச்சு. இந்த கேள்விக்கு பின் வேறொரு முக்கியமான நபரும் இருக்காரு. அவர் ஜான் ஆரோக்கியசாமி. தற்போது விஜயின் அரசியல் முடிவுகளுக்கு பின்னணியில் இருப்பது ஜான் ஆரோக்கியசாமி என்ற மாஸ்டர் மைண்ட். தமிழக அரசியலில் மீண்டும் நீண்ட நாட்களுக்கு பின் ஆக்டிவாகி இருக்கும் அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி. திருச்சியைச் சேர்ந்த ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே பாமகவுக்கு தேர்தல் பணிகளை செஞ்சிருக்காரு. ஜான் ஆரோக்கியசாமி பாமகவின் பிரபலமான மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி பிரச்சாரத்தை முன்னெடுத்தவர். பாமக அந்த தேர்தலில் சறுக்கினாலும் அவர் முன்னெடுத்த பிரச்சாரம் எப்போதுமே பிரபலமாக தான் இருக்கு. வெளிநாடுகளில் பல நிறுவனங்களில் வேலை பார்த்த ஜான் ஆரோக்கியசாமி திருச்சிக்காரர். அவர் இப்போதும் பாமகவிற்கு நெருக்கம் காட்டி வர்றாரு. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு சமீபத்தில் விக்கிரவாண்டியில் நடந்தது. இந்த மாநாட்டில் அதன் தலைவர் விஜய் பேசிய விஷயங்கள் பெரிய அளவில் கவனம் பெற்றது. இது எல்லாமே செதுக்கியது ஜான் ஆரோக்கியசாமி தான் சொல்லப்படுது. அவருக்கு நீண்ட பயிற்சி தந்த பிறகு மேடை ஏற்றி இருக்காங்க. அவர் மேடையில் எப்படி செயல்படணும், என்ன பேசணும், எப்படி நடந்து கொள்ளணும், மீட்டிங்கை எப்படி நடத்தணும், அதற்கு ஆட்கள் எப்படி நியமிக்கணும், பொறுப்புகளை எப்படி பிரித்து கொடுக்கணுன்ற முடிவுகள்லாம் செய்யப்பட்டிருக்கான். இப்போ இவரோட வியூகத்தின் அடிப்படையில தான் அதிமுக, பாமக, தவெக இடையே மெகா கூட்டணி வைக்க காய்களை நகர்த்தி வருவதாகவும் சொல்லப்படுது. ஒருவேளை இந்த கூட்டணி அமையும் பட்சத்துல அது தமிழக அரசியல்ல மிகப்பெரிய மாற்றமாகவும் திருப்புமுனையாகவும் அமையும்னு எதிர்பார்க்கப்படுது.